இன்று அரசியலில் பல பல வருந்தத்தக்க நிகழ்வுகள் பல தலைவர்களின் கருத்துக்கள் என்ன பேசுகிறோம் என்று தெரிந்து பேசுகிறார்களா தெரியாமல் பேசுகிறார்களா என்று தெரியவில்லை அண்ணன் திருமாவளவன் மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை பற்றி சாதியை பற்றி பேசி இருக்கிறார்கள் இவையெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது அதே மாதிரி வைரமுத்து எல்லோரும் வணங்கும் ராமனை என்னெல்லாமோ பேசிக் கொண்டிருக்கிறார் அவருக்கு வந்து ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்ந்தவர் ராமன் அவருக்கு அவரை பிடிக்காமல் இருப்பதில் நியாயம் இருக்கிறது வைரமுத்துக்கு அவ அத மாதிரி நியாயஸ்தர்கள் எல்லாம் பிடிக்காது சகோதரி சின்மையை அவரை பற்றி மிக தெளிவாகவே சொல்லி இருக்கிறார் ஆனா ஒரு இறைவனை நீங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி வார்த்தைகள் நீங்க வந்து தமிழ்நாடோட டிக்ஷனரி இல்ல தமிழுக்கு டிக்ஷனரி வைரமுத்து இல்ல ஆக ஒரு எல்லோரும் வணங்கும் ராமனை நீங்க எப்படி அதை சொல்லலாம் என்ன தைரியம் உங்களுக்கு இருக்கிறது நீங்க வந்து அதற்கு பொருள் எழுத வேண்டிய அவசியம் இல்லை ராமாயணத்தை நம்பிக்கை ராமரை பத்தி நம்பிக்கை இல்லைன்னா பேச வேண்டிய அவசியம் அவருக்கு கம்பராமாயணத்தை ராமாயணத்தை நிகழ்வுல கூப்பிட்டு விருது கொடுக்கிறார்கள் என்றால் அவர்களைத்தான் சொல்ல வேண்டும் அது மட்டும் இல்ல இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் இத்தனை நாட்கள் அங்கே உட்கார்ந்து இருக்கிறார்கள் ஆயிரம் கோடி ஊழல் கழிப்பறையில் நடைபெற்றிருக்கிறது என்று ஆங்கில பத்திரிகை தொடர்ந்து தமிழகத்தில் எழுதி கொண்டிருக்கிறார்கள் ஆயிரம் கோடி ஊழலை பற்றி ஊழல் நடக்காதது ஆனால் அதற்கு மாநில அரசு எந்த பதிலும் சொல்வதில்லை மாநில அரசு தினம் ஒரு விளம்பரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் எல்லாத்தோட ஜோக் என்னன்னா மோடியால் செய்ய முடியாதது என்னால் செய்ய முடிந்தது என்று பழனிச்சாமிக்கு கொண்டிருக்கிறார் என்றே தெரியல மோடி அவர்கள் இந்த இந்திய பொருளாதாரத்தை தூங்கி நிறுத்தி இருக்கிறார் உலகத்தில் நான்காவது பொருளாதாரத்தை தாண்டி மூன்றாவது பொருளாதாரத்தை நோக்கி நடை கொண்டிருக்கிறது உலக அரங்கில் மிக பிரம்மாண்டமான ஒரு தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கிறார் பதினேழு மாநிலங்களை ஆட்சி செய்கின்ற கட்சியின் தலைவராக இருக்கிறார் ஆனா மோடி செய்யாததை தான் செய்து விட்டோம் என்று எதை வைத்து சொல்கிறார் இன்னைக்கு கூட இன்னைக்கு தூத்துக்குடிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வருது சென்னைக்கு தூத்துக்குடிக்கு கார் தொழிற்சாலை வருதுன்னா இந்தியா மீது நம்பிக்கை வைத்து இதுக்கு முன்னால் உங்களால் செய்ய முடிந்ததா இந்தியா பொருளாதாரத்தில் மேம்பட்டு இருக்கிறது இந்தியாவுக்குள் தமிழ்நாடு இருக்கிறது அதனால தமிழ்நாட்டுக்கு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரோம்னு உத்தரப்பிரதேசத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு ஆந்திர பிரதேசத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு எதை வைத்து சொல்கிறார் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை தன்னை பற்றி தற்பெருமை பேசிக்கொள்ளலாம் கொள்ளலாம் ஆனா மலைக்கும் மடுவுக்கும் எல்லாவற்றிற்கும் உள்ள நீங்க எப்படி நீங்கள் அதை ஒப்பிட்டுக் கொள்ள வேண்டும் நாங்களா ஒப்பிட கொண்டு வரல நீங்க ஒப்பிட கொண்டு வந்திருக்கீங்க அதை மறுக்கிறோம் என்று சொல்கிறோம் எல்லாவற்றிற்கும் மேல ராகுல் காந்தி முதல்வரால் தலைவர் என்று ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ராகுல் காந்தி இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார் பீகார் எலெக்ஷன் கமிஷன் சொன்ன சொல்லி இருக்குன்னா லிஸ்ட் தயார் செய்து வெளியிடப்பட்ட பின்பு பத்து நாட்கள் எந்த ஆட்சேபனமும் வரவில்லை எல்லா அரசியல் கட்சிக்கும் தெரியும் எலெக்ஷன் கமிஷனின் ஒவ்வொரு நகர்வும் அனைத்து அரசியல் கட்சிக்கும் தெரியப்படுத்தப்பட்டுதான் செய்கிறது ஓட்டர் லிஸ்ட் அவங்க வெளியிடுறாங்க அதுக்கு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வருகிறார்கள் இங்கே நாங்க எங்க தொகுதியில

ஏற்கனவே தேஜஸ்வி சூர்யா வாக்காளர் லிஸ்ட்ல என் பெயரே இல்லைன்னா ரெண்டு இடத்துல இருந்திருக்கு ஆக பொய் சொல்ல வேண்டும் என்றால் இப்படி பொய் சொல்லி கொண்டே இருக்கலாம் இல்ல திமுக வர எவ்வளவு ஊர்வலங்கள் நடத்தினாலும் தயவு செய்து உங்களால் அது ஆட தெரியாதவருக்கு கூடம் சரியில்லைன்னு சொன்ன மாதிரி வெற்றி பெற முடியாத ராகுல் காந்தி இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனை குறை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார் எலெக்ஷன் கமிஷன் இதற்கான தகவல்களை அவர்கள் வெரிபிகேஷன் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் ஆனா இது பாரதிய ஜனதா கட்சி குற்றம் சாட்டுவதை நான் ஒப்புக்கொள்ளவே மாட்டேன் ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி கடுமையான உழைப்பினால் வெற்றி பெற்றிருக்கிறது தலைவர்களின் உழைப்பினால் தொண்டர்களின் உழைப்பினால் வெற்றி பெற்றಿಕೊಂಡிருக்கிறது என்பதை நான் பதிவு செய்கிறேன் இல்ல தேர்தல் கமிஷன் இல்ல அத தான் சொல்றேன் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது நாங்க என்ன சொன்னாங்க நீங்க வெரிஃபை பண்ணிரக்கணும் நாங்க தான் லிஸ்ட் வெளியிட்டோம் அது தவறு தான் ஆக அதே மாதிரி ನಿಮಗೆ தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிருக்கா பீகார் தே பீகார்ல என்ன சொல்லிருக்காங்க நாங்க வாக்கு லிஸ்ட் வாக்காளர் லிஸ்ட் வெளியிட்டு பத்து நாள் ஆகுது பத்து நாள் எங்களுக்கு எந்த தகவலும் வரல நீங்க கம்ப்ளைண்ட் பண்றதையே சரியா கம்ப்ளைண்ட் பண்ணுங்க பத்திரிகை கூப்பிட்டு பேசாதுங்க அப்படின்னு சொல்றாங்க ஆக சரியான கம்ப்ளைண்டே கொடுக்கலையே தானே சொல்றேன் அதாவது மத்திய சரியான சாரி மத்திய சரியான கம்ப்ளைண்டே கொடுக்கலையே ஆக தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கறத மத்திய அரசு என்ன செய்யும் மத்திய அரசு ஏன் கிளாரிபிகேஷன்ல வரணும் தேர்தல் ஆணையம் என்பது ஒரு தனிப்பட்ட அமைப்பு

அதனால் திமுக அந்த காலத்துல இருந்து காமராஜர் காலத்துல இருந்து தேர்தல் கமிஷன் குறை அவங்க குறை சொன்னவர்கள் தான் தவறுகளை வைத்து தான் வெற்றி பெற்றவர்கள் இவர்கள் என்பது எல்லாருக்குமே தெரியும் அங்க ஜோக்கே உண்டு யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களோட மறு உருவத்துல திமுக காரங்க வந்து ஓட்டு போடுவாங்கன்ற ஒரு பழங்கால ஒரு ஆசியமே உண்டு இல்ல தேர்தல் ஆணையம் கிளாரிபிகேஷனோட வராங்க யாருனாலும் எந்த குற்றம் சாட்டு இப்ப நான் ரெண்டு கேட்கிறேன் பீகார்ல தேர்தல் ஆணையம் நாங்கள் பத்து நாளா யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கலன்னு சொல்றாங்க அதுக்கு என்ன பதில் அதே மாதிரி ரெண்டு இடத்துல ஓட்டு இருக்குன்னு அதிகாரி ஓட்டு போட்டாங்கன்னு சொன்னாங்க இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க அதுக்கு என்ன பதில் தேஜஸ்வி சூர்யா என் ஓட்டே இல்லைன்னா ரெண்டு இடத்துல ஓட்டு இருந்தா அப்போ கேண்டிடேட் அதற்கு என்ன பதில் ஆக நான் பால் எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பேன் யாரும் அடிக்க கூடாதுன்னா அப்படி தான் ராகுல் காந்தி யாரும் இல்லாத ஒரு கிரவுண்ட்ல உட்காந்து ஒவ்வொரு பால எடுத்து போட்டு ஏன்னா அவருக்கு சிக்ஸர் அடிக்க தெரியாது எதிர்த்த ஓட்டி போட்டா அதனால போட்டுக்கிட்டே இருப்பாரு பால எங்கயோ போய் உள்ளட்டும் அப்படின்னு அதான் நடந்து கொண்டு ஏற்கனவே போன இடத்தோட கணக்கு இல்ல ஜெர்மனிக்கு எதுக்கு போறாரு நமக்கு தெரியாது துபாய்க்கு போனாங்க அமெரிக்கா போனாங்க சரி சரி இதுக்கு முன்னால உள்ள முதலீடு இந்தந்த நாட்டுக்கு போனோம் இந்தந்த முதலீடு எங்களுக்கு கிடைத்தது இந்தந்த முதலீடு இது வரைக்கும் வந்திருக்குது அப்படின்னு கணக்கு கொடுக்க சொல்லுங்க எந்த கணக்கும் இல்லை